ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போறது திருப்புகழை பற்றிய ஒரு சின்ன பதிவு தான். அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு அருளி செய்த அற்புதமான பொக்கிஷம் திருப்புகழ். முருகப்பெருமான் எத்தனையோ அடியார்களை தடுத்தாட்கொண்டிருந்தாலும் அருணகிரிநாதருக்கு காட்டிய கருணையே ஒரு தனி கருணை. என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் சொல்லும் போது சொல்லுவார், அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் ஒரு தாயாக, தந்தையாக, அவருக்கு ஒரு நண்பராக இருந்து பல நிலைகளில் அவரை ஆட்கொண்டு அருளினார். அருணகிரிநாதர் மேல முருகனுக்கு அப்படி ஒரு தனி பிரியம் அப்படின்னு என்னுடைய குருநாதர் ரொம்ப வியந்து பேசுவார். இன்னைக்கும் நாம் அதை நினைச்சு பார்த்தோம்னா ஆமா அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அருணகிரிநாதருக்கு மேல முருகன் காட்டிய வாஞ்சையின் விளைவு தான் திருப்புகழ். அந்த திருப்புகழ் இன்னைக்கு நாம படிக்கிறதுனாலதான் இவ்வளவு பலன் பெறோம். திருப்புகழை பத்தி அடியே நிறைய பேசியிருக்கிறேன், திருப்புகழ் வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். திருப்புகழை பத்தி நிறைய மக்களுக்கு சொன்னாலும் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, நீங்க உங்க குரல்ல கொடுக்கிற போது அதை எங்களால படிக்க முடிகிற மாதிரி மற்ற திருப்புகழ்களை எங்களால படிக்க முடிகிறது இல்லம்மா, அதனால எல்லா திருப்புகழையும் எங்களுக்கு சொல்லி கொடுங்க. எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம். அதற்கான நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வாய்க்காது. அதனால நம்ம ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நாங்க இன்னையிலிருந்து புதிதாக இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். திருப்புகழ்ல இருக்கக்கூடிய பதினாறாயிரம் பாடல்ல இப்ப நமக்கு ஒரு ஆயிரத்தி சொச்சம் பாடல்கள் தான் கையில கிடைச்சிருக்கு. அதனால இந்த ஆயிரத்தம் சொச்சம் பாடல்களையும் ஒரு புதிய முயற்சியாக என்னுடைய குரல்ல மூன்று பாடல், நான்கு பாடல், ஐந்து பாடல்கள் அப்படின்னு நேரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பாடல்களை தொகுத்து என்னுடைய குரல்ல கொடுக்குறேன். நீங்க அதை அப்படியே கேட்கறதுனாலும் கேட்கலாம். நீங்க அந்த திருப்புகழை படிக்கணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படியே நீங்க பின்பற்றி படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா எளிமையாக நீங்கள் அதை படித்து விடலாம். அதனால ஆரம்பிக்கிற போதே இதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்னா எதற்கு இந்த பதிவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அருணகிரிநாத சுவாமிகளை முருகப்பெருமான் ஆட்கொண்டு திருப்புகழை பாடு என முருகனே பெயர் வைத்த அற்புதமான நூலாகிய இந்த திருப்புகழை நமக்கு படிக்க தெரியலைன்னா கூட அதை காதால கேட்டோம்னாலே நமக்கு அவ்வளவு நலன் நமக்கு கிடைக்கும். அதனால யாருக்கெல்லாம் இது பயன்படுகிறதோ நீங்களும் கேளுங்க, வீட்டுல போட்டும் விடலாம். ஒரு பூஜை அறையில எப்படி நாம கந்த சஷ்டி கவசம், எப்படி நாம சண்முக கவசம் எல்லாம் போட்டு விடுறோமோ அதே மாதிரி இதை நாம போட்டு விட்டுட்டே இருந்தோம்னா நம்முடைய வீட்டுல ஒரு நல்ல அழகான தெய்வீக ஆற்றல் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைந்திருக்கும். தொடர்ந்து இந்த திருப்புகழை முருகப்பெருமானுடைய அருளால உங்களுக்கு கொடுக்க எல்லாம் வல்ல முருகன் அருள் புரியணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருப்புகழ் பதிவை கேட்டு மகிழுங்கள்.
கைத்தல நிறைகனி சந்தம். தத்தன தனதன தத்தன தனதன தத்தன தனதன தன தான. பாடல். கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல்பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் எனவினை கடிதேகும்.
மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டு அவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனம் அருள் பெருமாளே. முத்தைத்தரு பாடலின் சந்தம். தத்தத்தன தத்தத் தனதன தத்தத்தன தத்தத் தனதன தத்தத்தன தத்தத் தனதன தனதான. பாடல். முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரரும் அடிபேண. பத்துத்தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தர்க்கு ரதத்தை கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்குத்தொகு தொக்கு தொகுதொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை கொற்புற்றெழ நட்பற்று அவுணரை வெட்டிப்பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே.